ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு arithmeticprogression சம்மு. ஸோ எப்படி இது அரித்மெட்டிக் சொல்கிறோம் அப்படின்னா, அதில் காமன் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 9 - 5 4, 13 - 9 4 4 4 common difference வருது. ஸோ இது வந்து ஒரு அரித்மெட்டிக் ப்ராப்ளம். ஸோ இங்கே ஒரு சீரிஸ் கொடுத்துட்டு அவங்க வந்து கூடுதல் கொடுத்துருக்காங்க, டோட்டல் கொடுத்துட்டு எத்தனை டேர்ம், எத்தனை உறுப்புகள் இருக்குதுன்னு கேட்குறாங்க, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கேட்குறாங்க. சரிங்களா? அந்த கொஸ்டினில் வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் கூடுதல் 189 கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் நம்ம என்ன தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். கூடுதல் ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா Sn equal to n by 2 2a plus n minus 1 into d. ஓகேங்களா? இந்த ஃபார்முலாவில் போட்டால் தான் இதுக்கு வந்து நம்ம கரெக்டாக n கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட் நம்ம a plus lன்ற ஒரு ஃபார்முலாவும் இருக்குது, பட் அதில் போட்டால் லாஸ்ட் நம்பர் நமக்கு தேவை. ஆனால் லாஸ்ட் நம்பர் வந்து கொஷினில் வந்து கொடுக்கல. அதனால் வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அவங்க கேட்டிருக்கிற ஆன்சருடைய எண்ணை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதில் என் இது யூஸ் பண்ணி என் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த கூடுதல் எழுதிக்கலாம். கூடுதல் வந்து 189 லெஃப்ட் சைடு எழுதிக்கலாம். எண்ணை தான் கண்டுபிடிக்க போகிறோம். n by 2. First number வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 5 + n - 1. Common difference வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 4 வரும். 9 - 5 வந்து 4. அதே மாதிரி 13 - 9 வந்து 4. ஸோ காமன் டிஃப்ரென்ஸ் 4 4 தான் வரும். ஸோ 4 போட்டுக்கலாம். ஸோ இதை இங்கே உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். n by 2 10 வரும். இந்த 4 உள்ளே மல்டிப்ளை பண்ணிடுறேன். 4n - 4 அப்படின்னு கிடைக்கும். லெஃப்ட் சைடு வந்து இங்கே 189 நமக்கு இருக்குது. ஸோ இந்த 2 வந்து இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடுறேன். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும்னா 378 வரும் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா. அதே போல் இந்த n அப்படியே வச்சுக்கோங்க, 10 + 4n - 4. இப்போ இந்த எண்ணை உள்ளே மல்டிப்ளை பண்ணிடுறேன். 10n + 4n square - 4n வரும். ஓகேங்களா? திரும்ப இதுவும் ஃபேக்டரைஸ் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த 378 இந்த பக்கம் இருக்குது. இதை வந்து எல்லாம் ஒரு சைடு தள்ளி இது ஈக்குவேஷன் நம்ம மாற்றிக்கலாம். 4n square, இந்த 10க்கும் 4க்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 10 இருக்குது, இங்கே 4 இருக்குது. கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 6n வரும், ப்ளஸ் 6n வரும். அதே மாதிரி இந்த 378 இந்த பக்கம் கொண்டு வந்தால் -378 வரும். ஸோ இதை ஃபேக்டரைஸ் பண்ணோம் அப்படின்னா காரணிப்படுத்தினா நமக்கு என்னோட ஆன்சர் இருக்கும். ஸோ இது காரணிப்படுத்தணும் அப்படின்னா இது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது. இது முதல்ல சின்ன நம்பராக மாற்றுறதுக்காக இந்த ஈக்குவேஷன் டோட்டலாக வந்து டிவைட் பை 2 போடுறேன். இது ரெண்டால் போட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னா இது ரெண்டால் எல்லாமே அடித்து கொடுத்துடலாம். அப்போ என்ன வரும்னு கேட்டிங்கன்னா 2n square plus 3n minus 189 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு நம்ம ஃபேக்டரைஸ் போடுவோம். ஃபேக்டரைஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். அதே போல் இங்கே ஃப்ரண்ட்டு முன்னாடி நம்ம எல்சிஎம்மில் ஒரு சம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே போல் எண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கோஎஃபிஷியன்ட் அந்த லாஸ்ட் நம்பரால் ப்ராடக்ட் சம் மெத்தடு நம்ம போட போகிறோம். மல்டிப்ளை பண்ணோம், சென்ட்ரலுக்கு நம்ம கீழே போட்டுக்கணும். அப்போது 2 பெருக்கல் 189. அப்போ என்ன வரும்? 2 பெருக்கல் 180 போட்டிங்கன்னா 378 வரும். இது ப்ராடக்ட் சம்ல மெத்தடில் உடைக்கிறோம் அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு ஆட் பண்ணால் 3 வரும்.
சரிங்களா? ஸோ எந்த நம்பர் போட்டால் இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 18 நீங்கள் போடலாம். சரிங்களா? 21 18 நீங்கள் போடலாம். 21 18 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது கரெக்டாக இங்கே 3 வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? 21ல் 18 போச்சுன்னா 3 மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 378 இருக்கும், மைனஸ் 18. சரிங்களா? 21 18 நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 378 இருக்கும். ஸோ இது வந்து நம்ம என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அப்போ n equal to என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கிற வேல்யூவை சைன் மாற்றி எழுதணும், -21 அல்லது அப்படின்னா இன்னொரு வேல்யூ வந்து -18 வந்து என்ன ஆகும்னா +18 ஆகும். அப்போ n equal to +18 அப்படின்னு ஆகும். இங்கே n ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்க கோஎஃபிஷியண்ட்டை டிவைட் பண்ணணும். அதே மாதிரி இந்த 18 கீழேயும் n square கோஎஃபிஷியண்ட்டை டிவைட் பண்ணணும். அப்போ டிவைட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு என்ன ஆகும், 2ஆல் இது டிவைட் ஆகாது, அதனால் இந்த ஆன்சர் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்னோட ஆன்சர் வந்து நெகட்டிவ்ல வரக்கூடாது. ஸோ அதனால் இது வந்து ரிஜெக்ட் ஆகிடும். அப்போ இந்த ஆன்சர் மட்டும் தான் இருக்கும், 18/2 இருக்கும். அடித்து கொடுத்தீங்கன்னா 9. அப்போ ஃபைனலாக என்ன வந்து எவ்வளோ வரும் உங்களுக்கு கேட்டிங்க அப்படின்னா 9 உறுப்புகள் அப்படின்னு வரும். ஸோ ஃபைனலாக உங்களுடைய ஆன்சர் வந்து 9. அப்போ 9 டேர்ம்ஸ் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் வந்து எவ்வளோ வரும்னா 189 அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மல்டிப்ளை சிம்பிளிஃபிகேஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.